தாத்தா பாட்டியின் அரவணைப்பு. என் தாத்தா ஒரு சிறந்த கதை சொல்லி இரவு நேரங்களில் வீட்டு முற்றத்தில் விரிக்கப்பட்ட பாயில் உட்கார்ந்து நிலாவை பார்த்து கொண்டே அவர் சொல்லும் கதைகளை கேட்பது என் வழக்கம். ராமாயணம், மகாபாரதம், பஞ்சதந்திர கதைகள் என பலவற்றை அவர் சுவையாக சொல்வார். ஒரு முறை குரங்கும் முயலும் என்ற கதையை சொல்லிக் கொண்டிருந்த பொழுது என் மனதில் ஒரு ஐயம் வந்தது. தாத்தா, குரங்கு முயலை ஏமாற்றியது சரியா என்று கேட்டேன். தாத்தா சிரித்துக்கொண்டே, கதைகளின் நோக்கம் நல்லதையும் கெட்டதையும் புரிந்து கொள்வதுதான். ஏமாற்றுவது தவறு. அதனால்தான் குரங்கு பிறகு தண்டிக்கப்படுகிறது என்று விளக்கினார். அன்று நான் கற்றுக்கொண்ட பாடம் நேர்மையாக வாழ்வதே மிகப்பெரிய வெற்றி என்பதுதான். பாட்டியோ அன்பின் உருவம். அவரது கைகள் எப்பொழுதும் வேலை செய்வதில் ஈடுபட்டு இருக்கும். சுட சுட இருக்கும் தோசைகள், நெய் ஊற்றிய பாயாசம், கைத்தறி துண்டுகளில் தைத்த தடினமான போர்வைகள் இவை அனைத்தும் அவரது அரவணைப்பை நினைவுபடுத்தும். ஒரு முறை நான் காய்ச்சலால் படுத்த படுக்கையாக இருந்தேன். பாட்டி என் நெற்றியில் தண்ணீர் தடவி வெந்நீரில் ஊற வைத்த துளசி இலையை என் மார்பில் வைத்தார். பாட்டி, மருந்து சாப்பிடலாமா என்று கேட்டேன். மருந்தை விட தாய்மையானவை இயற்கை மருந்துகள் என்று சொல்லி எனக்கு தேனும் முந்திரியும் கொடுத்தார். இரவு முழுவதும் என் அருகில் உட்கார்ந்து கண்ணே தூங்கு என்று முணுமுணுத்தார். அவரது அரவணைப்பில் என் காய்ச்சலும் குணமாகிவிட்டது. அவர்கள் வாழ்க்கையை எளிமையாக வாழ்ந்தார்கள். பணம், பட்டமே வாழ்க்கையல்ல, நல்ல உறவுகள்தான் என்று சொல்வார்கள். நான் பள்ளியில் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்றதும் தாத்தா என்னை அருகில் அழைத்து, மதிப்பெண்களுக்காக மட்டும் படிக்காதே, அறிவுக்காக படி என்று கூறினார். பாட்டியும் சேர்ந்து, உன்னைப் போலவே மற்றவர்களுக்கும் உதவு, அதுதான் உண்மையான வெற்றி என்றார். இந்த பாடங்கள் இன்றும் என் வாழ்க்கையில் ஒளிவிளக்காக உள்ளது. இன்று தாத்தா பாட்டி இல்லை. ஆனால் அவர்களின் அன்பும் பாசமும் என் இதயத்தில் என்றும் உயிரோட்டமாய் இருக்கும். அவர்கள் கற்றுத்தந்த நல்ல பழக்கங்கள், மதிப்புகள் என்னை ஒரு நல்ல மனிதனாக வளர்த்துள்ளன. அவர்களின் அரவணைப்பு போன்ற அன்பை இந்த உலகத்தில் வேறு எங்கும் காண முடியாது. இதே போல் சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில் சந்திக்கலாம். பாய்.